பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء أونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. அல்லாஹ் தஆலா மலக்குகளிடம் இந்த பூமியில் நான் ஒரு பிரதிநிதியை உருவாக்கப் போகிறேன் என்று கூறிய பிறகு அதற்கு மலக்குகள் இந்த பூமியில் குழப்பம் செய்யக்கூடிய, அதுவும் இரத்தம் சிந்தக்கூடிய ஒரு படைப்பையா நீ படைக்கப் போகிறாய் என்று அல்லாஹ்விடம் கேள்வி எழுப்பினார்கள். அவ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக், நாங்க தான் அனுதினமும் உன்னை புகழ்றமே, உன்னை தொழுவுறமே, எதற்கு இந்த படைப்பு என்று இறைவனிடம் கேள்வி எழுப்பினார்கள். கால இன்னி அலம் மாலா தஅலமூன். அல்லாஹ் தாலா அதற்கு கூறினார், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன். இதுல ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா கவனிக்கணும். இதுல அவ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக், அதுல மலக்குகள் இறைவனிடம் ஒரு கேள்வி கேட்பாங்க, நாங்க தான் அனுதினமும் உன்னைய வணங்குறோமே, எதற்கு இந்த படைப்பு என்று ஒரு கேள்வி எழுப்புவாங்க. ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலன். அல்லாஹ் தாலா எந்த ஒரு படைப்பையுமே வீணுக்காக படைக்கவில்லை. ஒவ்வொரு படைப்பையுமே அல்லாஹ் தாலா ஒரு காரணத்துக்காக தான் படைச்சிருக்கான். அதே போலதான் இந்த மனித படைப்பும். இப்ப இந்த வசனத்தின் மூலமா அல்லாஹ் தாலா ஒரு புதிய படைப்பை கலீஃபாவாக்க போறேன் அப்படின்னு சொன்னதுக்கு it has a distinct purpose, ஒரு கண்டிப்பா ஒரு தனிப்பட்ட ஒரு யூனிக்கான காரணம் இருக்கும். வெறுமனை வணங்குவதற்காக மட்டும் அல்லாஹ் தாலா இந்த மனித படைப்பை படைச்சிருக்க மாட்டான். ஏன்னா அந்த செயலை செய்யறதுக்கு ஏற்கனவே மலக்குகள் இருக்காங்க. அல்லாஹ் தாலா முதல் முதல்ல ஹின் பின் இந்த இரண்டு படைப்பையும் படைச்சான். இந்த இரண்டு படைப்பையும் படைச்சதுக்கு ஒரு தனிப்பட்ட காரணம் உண்டு. அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா ஜின் இனத்தை படைச்சான். இந்த ஜின் இனத்தை படைச்சதற்கும் ஒரு தனிப்பட்ட காரணம் உண்டு. அதற்கு பிறகு மனித இனத்தை அல்லாஹ் தாலா படைச்சான். இந்த மூன்று இனம் ஹின், ஜின், நாஸ், மனிதன், இந்த மூன்று இனத்துக்கும் கரெக்டா பொருந்தக்கூடிய ஒரு ரிசம்பிளன்ஸ் என்னன்னு சொன்னா will power, சுயமாக செயல்படக்கூடிய அந்த கெப்பாசிட்டி. இந்த மூன்று படைப்புக்குமே மனோ இச்சை அப்படிங்கிறது உண்டு. இந்த மூன்று படைப்புமே அல்லாஹ்வுடைய கட்டளையும் பின்பற்றலாம், அல்லாஹ்வுடைய கட்டளை பின்பற்றாமலும் இருக்கலாம். மலக்குகளை பொறுத்த வரைக்கும் அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளையை அப்படியே பின்பற்றுவாங்க. ஹின் மற்றும் ஜின் இந்த இரண்டு இனமும் will power, அதாவது சுயமாக மனோ இச்சையை பின்பற்றக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அல்லாஹ் தாலா இந்த இரண்டு இனத்திற்கும் கொடுத்திருக்கான். இப்ப மூன்றாவதாக எதற்கு தேவையில்லாத ஒரு மனித படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தலைப்பா இந்த வீடியோல பார்க்க போறோம்.
மலக்கு படைப்பு, ஹின் படைப்பு, ஜின் படைப்பு, இந்த மூன்று படைப்புக்கும் இந்த மனிதனுக்கும் உண்டான அந்த டிஸ்பாரிட்டி, அந்த வேரியேஷன் என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மலக்குகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தாலா என்ன கட்டளை இட்டானோ அதையே பின்பற்றுவாங்க. இவங்க வந்து ஒரு இனம். ரெண்டாவது பின் ஹின், இந்த ரெண்டுமே ஒரே இனம்தான் இந்த இனம். அதற்கு பிறகு இந்த ஜின் இனம், இந்த ஜின் இனம் மற்றும் இந்த ஹின் இனம், இந்த இரண்டு இனமுமே அல்லாஹ் தாலா ஒரு கட்டளை இட்டனா அதற்கு அந்த கட்டளையை அப்படியே பின்பற்றக்கூடிய அந்த கூட்டமும் உண்டு, அதற்கு மாறு செய்யக்கூடிய ஒரு கூட்டமும் உண்டு. இப்ப இந்த ஹின் ஜின் இனத்தோட வேரியாகி, அதாவது தனித்துவமாகி மனிதன் எந்த குவாலிட்டி, அதாவது அல்லாஹ் தாலா இந்த மனிதனுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு யூனிக் குவாலிட்டி என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னா அதுதான் இல்முல் அஸ்மா. இப்போ நான் கண்டினியூ பண்றேன். இப்போ அல்லாஹ் தாலா மலக்குகள்கிட்ட கால இன்னி அலமு மால தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று கூறிய பிறகு அல்லாஹ் தாலா இந்த மலக்குகள் இவங்க எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா அசம்பிள் பண்றான். وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ. وَعَلَّمَ آدَمَ أَسْمَاءَ كُلَّهَا, அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு இல்முல் அஸ்மாவை வ அல்லம கற்றுக் கொடுத்தான். தும்ம அர்வஹும் அலல் மலாயிக, அல்லாஹ் தாலா மலக்குமார்கள் அவங்களுக்கு மத்தியில அர்வஹும் அதாவது எடுத்து காட்டினான். ஃபகால அம்பிஊனி பி அஸ்மாஇ ஹவுலா இன் குன்தும் சாதிகீன், அதாவது அல்லாஹ் தாலா வானவர்கள்ட்ட ஒரு சேலஞ்சு வைக்க என்னன்னா, இந்த பெயர்களெல்லாம் நீங்க சொல்லுங்க பார்ப்போம், நீங்க சாதிகீன் அதாவது உண்மையானவர்களாக இருந்தா இந்த பெயர்களை நீங்க எங்கள்கிட்ட சொல்லுங்க பார்ப்போம்னு அல்லாஹ் தாலா இந்த வானவர்கள்ட்ட சேலஞ்சு வைக்கான். காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, அதாவது காலு மலக்குகள் வந்து சொல்றாங்க, சுபஹானக்க நீ பரிசுத்தமானவன், லா இல்ம லனா எங்களுக்கு எந்தவித இல்மும் இல்லை, எந்தவித அறிவும் இல்லை, இல்லா மா அல்லம்தனா நீ கற்றுக் கொடுத்ததை தவிர, இன்னக்க அன்தல் அலீமுல் ஹக்கீம், மலக்குகள் சொல்றாங்க நிச்சயமாக நீயே பேரறிவாளன் அப்படின்னு. அதாவது அல்லாஹ் தாலா சேலஞ்சு வச்ச பிறகு மலக்குகள் சொல்றாங்க எங்களுக்கு எந்தவித இல்மும் இல்லை நீ கற்றுக் கொடுத்ததை தவிர, நீ எனக்கு சொல்லிக் கொடுத்ததை தவிர, எனக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர எனக்கு எந்த இல்மும் கிடையாது யா அல்லாஹ், நீயே பேரறிவாளன் அப்படின்னு சொல்லிட்டு மலக்கள் வந்து அல்லாஹ் தாலாவை புகழ்றாங்க. قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. قال يا آدم أنبئهم بأسمائهم, அதான் அல்லாஹ் தாலா ஆதமுக்கு கட்டளையிட்டான், அம்பிஹும் பிஅஸ்மாஇஹிம் அதாவது நீ அவங்களுக்கு இந்த பெயர்களை நீ அறிவியும் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குகள்கிட்ட அறிவிக்க சொல்லி அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட கட்டளையிட்டான்.
ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஇஹிம், அந்த பெயர்களை ஃபுல்லாக அல்லாஹ் தாலா மலக்குகள்கிட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து சொல்கிறாங்க. கால அலம் அகுல்லக்கும், இப்போ ஃபுல்லாக அந்த பெயரையுமே இந்த மலக்குகள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு கால அலம் அகுல்லக்கும், அல்லாஹ் தாலா சொல்கிறான், நான் உங்கள்கிட்ட சொல்லவில்லையாப்பா, மலக்குகள்கிட்ட சொல்கிறான், நான் உங்கள்கிட்ட சொல்லலையா? இன்னி அலமு கைப ஸமாவாதி வல் அர்த், வானங்களிலும் பூமியில் உள்ள அனைத்து மறைவான விஷயத்தை, கைப ஸமாவாதி வல் அர்த், மறைவானவற்றை எல்லாத்தையுமே நான் அறிவேன்னு உங்கள்கிட்ட சொல்லவில்லையா? வஅலமு அறிந்தவன், வஅலமு மா துபுதூன வ மா குன்தும் தக்துமூன், நீங்க வந்து வெளிப்படையா இருக்கிறதையும் மறைவா வச்சிருக்கிறதையுமே நான் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா மலக்குகள்கிட்ட சொல்றான். ஸோ இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க வந்து இந்த பெயர்களை ஃபுல்லா சொன்ன பிறகு, அந்த இல்முல் அஸ்மாவை வந்து எடுத்துரைத்த பிறகு மலக்குகள் எல்லாருமே அக்னாலஜி பண்றாங்க அல்லாஹ் தாலாவை. யா அல்லாஹ் நீயே பரிசுத்தமானவன் தூய்மையானவன் சொல்லிட்டு புகழ்றாங்க. அதற்கு பிறகுதான் இந்த சுஜூதுங்கிறது வந்து நடந்துச்சு. இது குரான்ல வந்து அப்படி சீக்வன்ஸா இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் படி வரும். ஸோ இந்த இல்முல் அஸ்மா அப்படின்னு சொன்னா என்ன, அதற்கான எக்ஸாக்ட் மீனிங் என்னன்னா பெயர்களுடைய நாலேஜ். அல்லாஹ் தாலா படைச்ச படைப்பு இருக்குல்ல, அந்த படைப்புடைய அந்த நாலேஜ் தான் இல்முல் அஸ்மா. இப்ப அல்லாஹ்வுடைய படைப்புகள்னு எடுத்துக்கிட்டோம்னா மலைகள், வானம், பூமி, நிறைய படைப்புகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப இந்த மாதிரியான படைப்புக்கு உண்டான அந்த பெயர் எப்படி வந்துச்சுன்னா என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அது முன்னோர்கள் வச்சது. இப்போ ரீசண்டாக இப்போ இருக்கக்கூடிய படைப்பு, இப்போ வந்து நம்ம வந்து சேரை வந்து உட்கார்றதுக்கு யூஸ் பண்றோம். இந்த சேரை நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? நாற்காலி. நான்கு கால்கள் இருக்கிறதுனால அதை நாற்காலி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ற அந்த ஃபோன், தூரத்திலிருந்து ஒருத்தர் பேசக்கூடிய அந்த இன்புட்டை நம்மளுக்கு அவுட்புட்டாக எடுத்துட்டு வந்து நம்மள்கிட்ட தருது. அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் தமிழ்ல? தொலைபேசி. தொலைவில் இருந்து கூட நம்ம பேசலாம், அதை வந்து தொலைபேசி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பெயரை வச்சே, நம்ம வைக்கிற பெயரை வச்சே அந்த சிஸ்டமுடைய பர்பஸ் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியுது. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பெயர் தான், அதனுடைய டெஃபினேஷன் தேவையில்லை. இப்போ வந்து ஃபோனுக்கு வந்து டெஃபினேஷன் என்னன்னா தூரத்துல இருந்து பேசலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தமிழ்ல வந்து நம்ம வைக்கக்கூடிய அந்த பெயரே அந்த சிஸ்டம், அந்த ஃபோனுக்கு உண்டான அந்த எக்ஸ்பிளனேஷனை ஒரே பெயர்ல வந்து அடக்கிடுதுல்ல. இதுதான் இந்த மாதிரி தான் ஒரு எக்ஸாம்பிள் நான் லைட்டா சொல்லிட்டேன், போக போக உங்களுக்கு தெளிவா புரியும். இப்போ இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நாலேஜ் என்னன்னா, அல்லாஹ் தாலா படைச்ச படைப்பு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா படைப்புமே இப்போ வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அதாவது தோண்டி மண்ணை தோண்டி உள்ள இருந்து நிறைய மினரல்ஸ்லாம் எடுக்கிறாங்க. அதே மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா படைப்பு தண்ணீர்லிருந்து, தண்ணீர் நம்ம அடிக்கடி நம்ம பார்க்கக்கூடியது, ரொம்ப ரேரா பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு சில மினரல்ஸ் கூட அல்லாஹ் தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு அந்த நாலேஜை வந்து கொடுத்துருக்குறான். இப்ப தண்ணீர்னு எடுத்துக்கிட்டா நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு மினரல் இதுவே சீரியம். இந்த சீரியம் அப்படிங்கிற மினரல் வந்து நம்ம ரேரா பார்க்கக்கூடிய மினரல் தான். அதை இப்பதான் ஒரு சில விஞ்ஞானிகள் வந்து எஸ்கவேஷன்ஸ் மூலமா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அல்லாஹ் தாலா ஆதியிலிருந்து முடிவு வரைக்கும் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய எல்லா படைப்பு, அதாவது கண்ணுக்கு புலப்பட்ட படைப்பு, கண்ணுக்கு புலப்படாத படைப்பு, இந்த எல்லா படைப்புடைய அந்த டைப்ஸ், வெரைட்டி, கிளாஸஸ், வேற category, classification, application, factors, effects, அந்த எஃபெக்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய ப்ரிகாஷன், ரெமடிஸ், மிட்டிகேஷன்ஸ், இந்த எல்லா நாலேஜுமே இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுத்துருக்குறான். இப்போ சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ அல்லாஹ்வோட படைப்பில் நம்ம வந்து மண் எடுத்துக்கிடுவோம், சாயில் எடுத்துக்கிடுவோம். சாயிலில் டைப்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் எத்தனை டைப்ஸ் இருக்குது? Alluvial soil, black soil, red soil, அந்த மாதிரி இருக்குது. இதை மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு சாயிலுக்குமே ஒவ்வொரு கிளாஸ் இருக்குது, அதாவது அதனுடைய தரம். அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகிரி இருக்குது. கேட்டகிரி அப்படின்னு சொன்னால் அதனுடைய வகைகள், பண்புகள் அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு சொன்னால் இப்போ மண்ணுடைய கிளாசிஃபிகேஷன் என்னன்னா குட்டியாக இருக்கும், சைஸை வச்சு கிளாசிஃபை பண்ணலாம். ரொம்ப சின்னதாக இருந்தோன்னா அது வந்து சில்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தான் அந்த கிளே, களிமண் அதெல்லாம் உருவாக்குவாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் சைஸு பெருசாக அப்படி இருந்தோன்னா அதை ஃபுல்லாக ஃபைனாக வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் நல்லா ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அது வந்து கிராஸ், அதாவது கிராஸ் அக்ரிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை போல் ஒவ்வொரு படைப்புக்குமே ஒவ்வொரு தரமு, ஒவ்வொரு வகைகள் இதெல்லாமே உண்டு. அதே மாதிரி இந்த அல்லாவோட படைப்பை எங்கே அப்ளிகேஷன், எங்கே அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து மண் எடுத்துக்கிட்டா அதை எங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம், வீடு கட்டலாம், விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ அதில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ஃபேக்டர்ஸ் என்ன, அதில் இருக்கக்கூடிய தீங்குகள் என்ன, அந்த தீங்குகள்லேருந்து எப்படி நம்ம ப்ரிகாஷன் பண்ணணும், ரெமடிஸ் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கணும், மிட்டிகேஷன் எப்படி அதை தடை செய்யணும், இது எல்லா நாலேஜுமே அல்லாஹ் தஆலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு கொடுத்துருக்கான். அது எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற கண்டுபிடிப்புகள் இருக்குல்ல, இவை அனைத்துமே முன்னாடியே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா ப்ரோக்ராம் செஞ்சு வச்சுட்டான். அப்படி ப்ரோக்ராம் செஞ்சதுனாலதான் இப்ப இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் இந்த கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இவை அனைத்துமே அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மூலமாக இந்த மனித இனத்திற்கு கொடுத்த அருட்கொடை.
இந்த இல்மு, இந்த இல்முல் அஸ்மா, அது இதற்கு முன்னகட்டி வாழ்ந்த பின் இனத்திற்கும் ஜின் இனத்திற்கும் மலக்குகளுக்கும் கிடையாது. இப்ப இந்த மூன்று இனத்திற்கும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம், நம்ம தான் படைப்பிலேயே ரொம்ப சிறந்தவங்க அப்படின்னு. இதுலதான் இருக்குது மிகப்பெரிய செக்மேட்டு. அல்லாஹ் தாலா நம்மளுக்கு இல்மு கொடுத்துருக்குறான், அதே நேரம் நம்மளுக்கு சோதனையும் பெருசாக்கி வச்சிருக்கிறான். எப்படின்னு சொன்னா, இந்த இல்முல் அஸ்மா, இந்த இல்மு கொடுத்திருக்க காரணத்தினால அல்லாஹ் தாலா நம்மளுக்கு என்ன மாதிரி டெஸ்ட் வச்சிருக்கான்னு சொன்னா, இதன் மூலமா உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா குழப்பங்கள் இருக்குல்ல, எல்லா தீங்குகள், அதாவது மனிதன் மூலமா நடக்கும், சம்டைம்ஸ் மறைமுகமா ஜின்கள் மூலமா நடக்கும், இந்த எல்லா தீங்குக்குமே யார் பொறுப்புனா மனிதன் தான் பொறுப்பு. ஏன்னா அல்லாஹ் தாலா மனிதனை கலீஃபாவாக்கியிருக்கான், வெறுமன கலீஃபாவாக்கல, இல்முல் அஸ்மாவை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிறான். ஸோ அந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா அநீதிக்கும் இந்த மனிதன் தான் பொறுப்பு. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த உலகத்துல நிறைய குழப்பம் நடக்கு, அங்க ஏழைகள் நசுக்கப்படுறாங்க, இந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த வளங்களுக்கு ஆபத்து வர்ற விதமா ஒரு சில மனிதர்கள் ஃபித்னா பண்றாங்க. இது எல்லாத்துக்குமே யாரு பொறுப்புன்னு சொன்னா இந்த மனிதன் தான் பொறுப்பு. அல்லாஹ் தாலா இந்த கொடுத்த இல்மை இந்த மனிதன் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்றதுக்கு பதிலாக தப்பான விஷயத்துக்கு தான் இப்ப இந்த பூமியில யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவை அனைத்துக்குமே மனிதன் தான் பொறுப்பு. சிம்பிளா சொல்றேன், நீங்க இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல ஒரு ஃபேக்டரி இருக்கு. அந்த ஃபேக்டரியில கீழே வரக்கூடிய ஒரு சில கழிவுகள், அந்த எஃப்ளூவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எஃப்ளூவெண்ட் மூலமாக எந்த ஒரு லிவிங் ஆர்கனிசம்ஸ் பாதிக்கப்பட்டாலுமே இந்த மண்ணுமே அது ஒரு லிவிங் ஆர்கனிசம் தான், அதையுமே நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல மண்ணு பாதிக்கப்பட்டாலும் சரி, மனிதர்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, வேற ஏதாவது ஒரு லிவிங் ஆர்கனிசம் பாதிக்கப்பட்டாலும் சரி, அதற்கு யார் பொறுப்புன்னு சொன்னா இந்த மனிதன் தான் பொறுப்பு. ஏன்னா அல்லாஹ் தாலா இந்த இல்மை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறான்.